அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது மூன்றாம் இடம் மிதுனம். இந்த மிதுனத்துக்கு அதிபதி புதன். இந்த புதன் இருப்பது துலாத்தில் விசாகம் நட்சத்திரத்தில். விசாகத்துக்கு உடையவன் குரு பகவான். அவன் எங்கே இருக்கிறான்? மூன்றிலே இருக்கிறார். காரகன் யார்? புதன். காரகஸ்தன் குரு. எங்கே இருக்கிறான்? காரகம் மூன்றாம் இடத்திலே இருக்கிறான். காரகஸ்தன் காரகத்தில் இருந்ததால் காரகம் நாஸ்தி. இந்த மூன்றாம் இடம் எதை எதை சொல்லும்? வீரியத்தை சொல்லும், இளைய சகோதரத்தை சொல்லும், இசையை சொல்லும், விளையாட்டை சொல்லும், உடல் ஆரோக்கியத்தை சொல்லும். குறிப்பாய் தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம். இப்படி இந்த காரகஸ்தம் கெட்டுப்போன காரணத்தால் இவருக்கு எது போன்ற பலன்கள் நடக்கும்? ஒரு சாதாரணமாக பேச்சு வழக்கே உண்டு, ரிஸ்க் எடுக்கலைன்னா வாழ்க்கையே இல்லை என்று சொல்வார்கள். எதுக்கும் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். எத்தனை தடவை முயன்று தோற்றால் கூட கவலை இல்லை, முயற்சிக்காமலே இருந்தால் அது ஒரு மாபெரும் குற்றம். எல்லா அறிஞர்களும் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். குழந்தை நடக்க முயற்சிக்கும் போது எத்தனை முறை கீழே விழுகிறது, மீண்டும் மீண்டும் முயற்சித்து தானே வெற்றி பெறுகிறது. அந்த முயற்சியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மூன்றாம் இடம் வலுத்து இருக்க வேண்டும். அதுதான் தைரியம், அதுதான் வீரம். கத்தி எடுத்துக்கொண்டு சண்டை செய்வது மட்டுமல்ல, விடாமுயற்சியுடன் உழைப்பதும் வீரம்தான், தைரியம்தான். அந்த வீரம் தைரியம் இவர்களுக்கு இருக்காது. பொறுப்பினை ஏற்க தயங்குவார்கள், சுமந்து கொள்ள மாட்டார்கள். பயம், அச்சம். நடக்கக்கூடாது நடந்து விட்டால், என் பிள்ளைக்கு நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கவே இல்லை, ஒரு சில பெற்றோர்கள் சொல்லுவார்கள். ஏன்? அவன் கீழே விழுந்து காயப்பட்டு விட்டால். இது போன்ற அச்சப்பட்டு அச்சப்பட்டு ஒரு சாதனை புரிகின்ற ஒரு வாய்ப்பை இழக்கின்ற ஒரு அம்சம்தான் இது.
இளைய சகோதரம் அவர்களோட உறவு எப்படி இருக்கும்? நன்றாக இருக்காது. விளையாட்டு, அவர் என்னதான் நன்றாக விளையாடினாலும் தேர்வு நேரத்தில் அந்த தேர்வில் வெற்றி பெற்று அணியில் சேராமல் போய்விடும். நல்ல ஒரு விளையாட்டு வீரராக இருப்பார், ஆனால் தேர்ச்சி அடைய மாட்டார். ஆக இந்த மூன்றாம் இடம் காரகம் கெட்டுப்போனால் இந்த மூன்றாம் இடத்திற்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு எதிர்பார்த்தளவு திருப்திகரமாக நடக்காது. அல்லது அவர் மனம் நோகின்ற வகையில் பல சம்பவங்கள் நடக்கும். எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக செய்ய மாட்டார். கோழை என்று கூட சொல்லலாம். ஆக காரகஸ்தன், மூன்றாம் இடத்துக்குடைய காரகஸ்தன் காரகத்திலேயே இருந்த காரணத்தால் அந்த காரகங்கள், அந்த காரகம் இவ்வாறு நாசி அடைந்தன. அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesa raasi அன்பர்களே, மகத்தான வெற்றியை அடையும் நாள் இந்த நாள். உச்சகட்ட வெற்றியை அடையும் நாள் இந்த நாள். கிரிக்கெட் விளையாட்டில் ஒரே ஓவரில் சந்தித்த ஆறு பந்துகளிலும் சிக்ஸர் அடித்து முப்பத்தி ஆறு ரன்கள் பெற்றால் எப்படியோ அப்படி இந்த நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் என்னதான் திறமையை காட்டினாலும் அந்த திறமைக்கு உண்டான மதிப்பு திரும்பி கிடைத்தால்தான் உங்களுக்கு பெருமை. இல்லை என்றால் நீங்கள் ஒரு வெற்று ஆள்தான். இன்றைய தினம் உங்களது ஒரு வித்தையை காட்டுகின்றீர்கள். அந்த வித்தைக்கு உண்டான மதிப்பை பெறுகின்றீர்கள். அதனால் பெருமை உண்டு. இந்த நாள் நீங்கள் பெருமை கொள்ளும் நாள், புகழ் பெறும் நாள்.
mithuna raasi அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் மிகவும் எதிர்பார்ப்போடு செல்வோம். எதிர்பார்ப்பு அங்கே இருக்காது. உடனே மனம் பெரிய அளவில் நொந்து போகும். சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் திரும்பி செல்ல வேண்டும், மதியம் நேரம் சாப்பிட வேண்டும், பல தொல்லைகள், பல பிரச்சனைகள், இதையெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று பெரிய ஒரு துயரமே நமக்கு ஏற்படும். அதுபோன்றது ஒரு நிகழ்வு இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனம். kadaka raasi அன்பர்களே, காரிய சாதனை இன்று உண்டு. பேச வேண்டிய முறையில் பேசி காரிய சாதனையை நீங்கள் பெறுவீர்கள். பேச்சுக்கென்று புதன், ஆனால் உங்களுக்கு சந்திரன். அப்படி என்றால் எப்படி? மனம் உருகும்படி பேசி நீங்கள் வெல்வீர்கள். simma raasi அன்பர்களே, யாருடைய தயவும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக நின்று ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள் இந்த நாள். இன்று நீங்கள் பெற்ற வெற்றிக்கு முழு பொறுப்பும் முழு உரிமையும் உங்களுக்குத்தான். kanni raasi அன்பர்களே, கடைசி நேரத்தில் எது முக்கியமோ அந்த முக்கியமான ஒரு பொருளை கோட்டை விடும் நாளாக காட்டுகிறது. மறதி ஏற்படலாம். ஏதேனும் ஒரு பொருளை எங்கேயோ ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வைத்த இடம் தெரியாமல் தத்தளிக்கலாம். இது போன்ற விஷயங்கள் இன்று நடக்க இருக்கின்ற காரணத்தால் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். thulam raasi அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. லாபத்தோடு உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்முகம் காட்டினால், நீங்கள் பெற்ற லாபத்தை பார்த்து ஏன் என்று முகம் சுளிக்காமல் இன்முகத்தை காட்டினால் அது பெற்ற லாபத்தை விட பெரிதும் சந்தோஷமானது. இந்த இரண்டையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, எதை செய்தாலும் அதை சுத்தமாக செய்வது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நீங்கள் வேலை செய்யும் நாள் இந்த நாள். மற்றவர்களும் செய்திருக்கின்றார்கள். அங்கொரு குறை இங்கொரு குறை என்று இருக்கும். நீங்கள் செய்த செயலில் எந்த குறையும் இல்லை. பாராட்டுக்குரிய செயல்களை நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். thanusu raasi அன்பர்களே, விருது பெறும் நாள். ஒரு சில சாதனைகளை நிகழ்த்தியமையால் வேறு எவராலும் எளிதில் முடியாத ஒரு சில செயல்களை நீங்கள் செய்து முடித்தமையால் விருது புகழினை பெரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற செய்திகளை நம்பி செயலில் இறங்கி சில நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று காட்டுவதால் கவனம் தேவை. kumba raasi அன்பர்களே, சில நேரங்களில் ஒரு புதுவிதமான ஒரு ஆசை உண்டாகி தனக்கு லாபம் இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, அடுத்தவருக்கு நல்லது என்று தெரிந்து அந்த காரியத்தை சிரத்தையோடு செய்கின்ற ஒரு பழக்கம் சில நேரங்களில் வரும். அதுபோன்ற எண்ணம் இன்று உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு சில மங்கள காரியங்களை சிறப்பாக வெற்றியுடன் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இத்தோடு முடிந்தது என்று நினைத்தீர்கள், ஆனால் முடியவில்லை, இன்னும் இருக்கிறது, இன்னும் பாக்கி இருக்கிறது, இன்னும் செய்ய வேண்டியிருக்கிறது என்று சில விஷயங்களை சுட்டி காட்டும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்து உள்ளது. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.